எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் ரிஷப ராசி அன்பர்களே, 2025 எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் தீரும், அத்தனை கஷ்டங்களும் முழுதாய் முடியும் என்ற தலைப்பின் அடிப்படையில இந்த பதிவை கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை, குறிப்பாக சில வருத்தங்கள் முற்றிலும் நீங்குவதற்கான வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய அற்புத கிரக நிலைகள் 2025 இருக்கிறது, குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்ற இந்த பதிவை தருகின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருங்கள். 30 ஆண்டுகளுக்கு பின்னர் லாபச்சனி 29 மார்ச் 2025 உங்களுக்கு ஒரு அற்புத வரமாக அமைகிறது. இந்த வரத்தை எப்போதுமே நல்லபடியாக பயன்படுத்த வேண்டும். இந்த வரம் மட்டும் கிடைக்கும், அந்த கிடைக்கக்கூடிய வரத்தை நன்றாக பயன்படுத்தினீர்கள் என்றால் வாழ்க்கையிலே வசந்தம் வீசும். குறிப்பாக இந்த விஷயம் ஒன்று நீங்கள் மனதிலே பதிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இதுவரை திருமணம் ஆகவில்லை என்ற கஷ்டம் இருந்தாலோ, அல்லது வேலை இடத்திலே ஏதேனும் வருத்தங்கள் இருந்தாலோ, அல்லது வேலை தொழில் சரியாக அமையவில்லை என்றிருந்தாலோ, அதிலே உங்களுக்கு மற்றவர்களுக்கு கிடைத்த அல்லது கிடைக்கக்கூடிய கிடைத்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த பலன்கள் கிடைக்கவில்லை என்றிருந்தாலோ, அதிலே இப்போது நற்பலன்களை தரக்கூடிய அமைப்பை இந்த சனி பகவான் வரக்கூடிய இந்த ஏப்ரல் மாதம் 2025 முதல் தொடர்ந்து தர துவங்குவார். சனி கொடுக்கும் போது நல்லவற்றை தடுக்க முடியாது. ஆனால் அதை சரியான முறையிலே காம குரோத துவேஷங்கள் இல்லாமல் நல்ல ஆலோசனையோடு உற்றார் உறவினரோடு உங்களுடைய சுக துக்கங்களினுடைய செய்திகளை பகிர்ந்து உண்மையாக இருந்து நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளும் போது, அதாவது வரக்கூடிய அந்த வரம் திருமண வரமாக இருக்கலாம், திடீரென்று ஒரு தனலாபமாக இருக்கலாம். வேலையில பலருக்கு இப்போது ஓய்வு என்று ஒரு நிலை ஏற்படும், இது போதும் என்று, அதனால் பண பயன் வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். இப்படி பல நிலைகளிலே உங்களுக்கு அந்த பணம் சார்ந்த வருத்தம் அல்லது ஏதோ ஒன்றை உள்ளொன்று வைத்து வேலை செய்திருப்பீர்கள். சிலர் பெற்றோரை பார்த்து கொள்கிறேன் என்று பறைசாற்றி கொண்டு இருப்பார்கள். ஆனால் சில உடல்நல கோளாறுகள் இருந்தாலும் கூட அதையும் தாண்டி உழைத்து கொண்டு இருப்பது போன்று சற்று பிசிக்கல் எபிலிட்டி, ஒரு மாடு எப்படி மற்றவர்களுக்காக வேலை செய்து கொண்டே இருக்கிறதோ அதே போன்று நீங்களும் தொடர்ந்து வேலை செய்து கொண்டே இருப்பீர்கள். ரிஷபம் என்றாலே அந்த எருது மாடெல்லாம் இருக்கிறதல்லவா, எப்படி உழைக்கிறதோ அப்படி உழையாய் உழைக்கக்கூடிய அற்புதம் உங்களுக்கு இருக்கும்.
உடல் நலம் அதன் காரணமாக வருடத்தினுடைய துவக்கத்திலே உடல் நலம் சிறப்பாக இருக்கும். ஆனால் மே மாதம் வரும்போது ஏதோ ஒரு உடலிலே பலவீனம், ஏதோ ஒரு உடல்நலக் கோளாறு இருப்பது போன்ற ஒரு உணர்ச்சி என்பது இருக்கும். அதனால் உங்களுடைய மனநலம் கூட சற்று பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். ஆனால் எந்த விதமான டெஸ்ட் செய்து பார்த்தாலும் எல்லாம் சாதாரணமாகத்தான் இருக்கும். அதற்காக வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் எந்த விதமான நோய் நொடி ஏதும் இல்லை என்ற அந்த நிலை தெரிந்து, அது தெரிந்திருந்தாலும் கூட, அதை தெரிந்து கொண்டாலும் கூட மனம் என்பது என்ன சரியில்லை என்பதை புரிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கும். ஆகையினால் உடல் நலம் மனநலம் சீராக வைத்துக் கொள்வதற்கு யோகா, தியானம் போன்றவற்றை செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். ஜூலை மாதத்திலே பயணங்கள் செய்யும் போது சற்று கூடுதல் கவனமாக இருங்கள். குறிப்பாக ரிஷப ராசி அன்பர்களாக இருக்கிறீர்கள், உங்களுடைய நட்போ உறவோ மேஷம் இருக்கிறது என்றால் பயணங்களிலே அவர்களோடு இணைந்து செல்லும் போது சற்று கூடுதல் கவனம் தேவை. ஏனென்றால் கிரகங்கள் காட்டக்கூடிய, அது மட்டுமல்ல அனுபவ ஜோதிட அறிவு காட்டக்கூடிய விஷயங்களில் பார்க்கும்போது விபத்துக்கள் ஏற்படக்கூடிய சில சூழ்நிலைகளை காட்டுகிறது. ஆகையினால் கவனம். பயண வழிகளிலே ரோட் ரேஜ் கூடாது. யாரிடமும் சாதாரணமாக பேசி கடைசியிலே அது சண்டையாக மாறி மூன்றாம் நபர் தெரியாதவர்களோடு முரண் என்று இருந்தால் அதை விலகிக் கொள்வது அல்லது அதிலிருந்து விலகிக் கொள்வது, முரண்பாடு சண்டையிலிருந்து வாக்குவாதமாக மாற்றாமல் விலகிக் கொள்வது எப்படி என்று பார்ப்பது சிறப்பை ஏற்படுத்தும். ஆனால் எங்கேனும் பயணம் என்றால் அதிலே கவனம். பயணங்களிலே பிரச்சனை தென்படக்கூடிய 2025 இருக்கிறது. இந்த கஷ்டங்கள் தீர வேண்டும் என்றால் இந்த கவனம் என்பது தேவை. தேவையற்ற முரண்பாடு, உற்றார் உறவினர், மூன்றாம் நபர் தேவையில்லாத அந்நியர்களோடு கூட சண்டை ஏற்படக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. நிதிநிலை, பொருளாதார நிலையை பொறுத்தவரையில உங்கள் ராசியிலேயே இருந்து வருவது போவது போன்று இருந்து பணம் வரும் பணம் போகும் வரவுக்கேற்ற செலவு என்று இருந்த நிலை மாறி இரண்டாம் இடத்திற்கு குரு பகவான் மாற்றம் என்பதே நிச்சயமாக ஒரு மேக்னிஃபைங் எஃபெக்ட். கையிலே பணம் எப்படியோ வந்து விடுவதற்கான ஒரு வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்கிறது. கைப்பணம் பெருகக்கூடிய அமைப்பு என்பது மே 14, 2025 முதல் குரு உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கு வரக்கூடிய நிலையில அந்த கைப்பணம் உயரும். அப்போது குருவினுடைய பார்வை பலத்தினுடைய அற்புதத்தையும் நீங்கள் பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. குரு பகவான் அவர் அற்புதங்களை செய்வார். தந்தையுடனான உறவு சிறப்பு ஏற்படும். 6, 8ஆம் வீடுகளை குரு மே 15 முதல் பார்க்கக்கூடிய அந்த அமைப்பின் காரணமாக அந்த சமயத்திலே சொன்னேன், உடல் நலம் ஏதோ குன்றுவது போன்று தோன்றும், ஆனால் எல்லாம் நன்றாகத்தான் இருக்கும். அந்த நன்றாகத்தான் உடல் நலம் இருக்கும் என்பதற்கான காரணம் குரு 6, 8 பார்வை. ஆனால் மனநலம் என்பது சற்று ஏதோ ஒன்று தவறாக இருக்கிறது, உடல் நலம் சரியில்லை போன்ற அந்த உணர்ச்சிக்கு காரணம் சனி பகவான். அதனாலே சனிக்கிழமைகளில் அனுமன் வழிபாடு செய்வது, எல்லோருக்கும் நல்லதை நினைப்பது பரிகாரமாக இருக்கும். பிரச்சனைகள் மனதிலிருந்து நீங்கும்.
குரு 10ஆம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய காரணத்தினால் இந்த பிரச்சனை, தொழில் சார்ந்த வேலை சார்ந்த பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்கும். இந்த காலகட்டத்திலே வங்கி, இன்சூரன்ஸ் போன்றவற்றிலோ அல்லது நீங்கள் ஆயில் பிசினஸ், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழிலில் இருக்கிறீர்கள் என்றால் இவையெல்லாம் வெற்றி தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். மேலும் ஆடை விற்பனை, ஆடை வாங்கி விற்பது, மொத்த விற்பனை அல்லது அழகு சாதன பொருட்கள் விற்பனை என்று இருக்கிறீர்கள் என்றால் அதிலே மிகப்பெரிய ஒரு வெற்றியை காணக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். மேலும் வருடத்தினுடைய கிட்டத்தட்ட அந்த ஜூன் மாதம் வரை செவ்வாய் உங்களுடைய 12ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் 2ஆம் இடத்தில் வக்ர நீச்சம், 3ஆம் இடத்திலே வக்ர நீச்சம், அப்புறம் நீச்சம் என்று தொடர்ந்து இருக்கக்கூடிய காரணத்தினால் ரத்தம் சார்ந்த விஷயங்களிலே எந்த விதமான நோய் தொற்று இருக்கக்கூடிய விஷயங்களிலும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். நோய் தொற்று உள்ள இடங்களுக்கு சென்று பார்த்து வருகிறேன் என்று நட்பு உறவு என்று கட்டி ஆறத் தழுவி வரும்போது ஒரு இன்ஃபெக்ஷன், ஒரு தொற்று நோயை பிடித்து வந்தால் அது வருடத்தில மிகப்பெரிய நற்பலன் என்று இருக்கக்கூடிய விஷயத்தை கெடுத்து விடக்கூடியது இந்த நோய் தொற்றுக்களாக இருக்கும். அதனாலே மனநலம், நோய் தொற்று இவற்றையெல்லாம் காத்து கொள்வது என்பது, பேணி காப்பது என்பது உங்களுக்கு நிச்சயமாக சிறப்பு பலன்களை தரும். அதோடு கூட தொழிலிலே ஒரு மாற்றம், தொழில் மாற்றம் வேண்டும் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களாக இருந்தால் மே 18, 19 ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் நிலையில இருந்து 10ற்கு வருகிறார். இங்கு சனி பகவான் 10லிருந்து 11, சனியை போன்றே வேலை செய்வான் 11லிருந்து 10. ஆகினால் பேலன்சிங் எஃபெக்ட் போன்று ஆகிவிடும். கிடைத்த சந்தோஷத்தை ஏற்றத்தை இரக்கமாகவும் இரக்கத்தை ஏற்றமாகவும் மாற்றிவிடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆகையினால் இந்த இடத்தில் தான் மிக கவனமாக இருக்க வேண்டும், தெள்ள தெளிவாக இருக்க வேண்டும். என்னவென்றால் கிடைத்தவற்றை சாத்வீகமான முறையிலே பயன்படுத்த வேண்டும். ஆணவம் இருக்கக்கூடாது, கர்மம் இருக்கக்கூடாது, மாயைக்குள் சிக்கக்கூடாது, நம்மை விட்டால் ஆள் இல்லை என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. அதனால் சற்று கூடுதல் கவனம் என்பது வெற்றியை தரும். பணம் கொடுக்கல் வாங்கலிலே யாருக்கேனும் கொடுத்தீர்கள் என்றால் நிச்சயம் வராது. கொடுத்து கெடுவதை விட கொடுக்காமல் கெட்ட பெயர் வாங்கிக் கொள்வது பிரச்சனை இல்லை. மே ஜூன் மாதங்களிலே வேலை செய்கிறீர்கள் என்றால் அந்த இடத்திலே ஏதேனும் ஒரு நஷ்டத்தை தரக்கூடிய கிரகநிலைகளாக அமைகிறது. அதனால் வேலை செய்யக்கூடிய இடத்துல பேச்சிலே கண்ணியத்தோடு கவனத்தோடு, எதிரிகளை யாரேனும் இருக்கிறார்கள் என்றால் அதிலிருந்து சற்று கவனத்தோடு இருப்பது வெற்றிக்கான வழியை தரும். இந்த திருமண வாய்ப்பை பொறுத்தவரை வருடம் முழுக்க வசந்தம் என்று சொல்லலாம். திருமணம் காதலுக்கு எப்படியோ கை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆகையினால் திருமண பந்தத்திலே பிரிவு இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வது சிறப்பு. இரண்டாம் திருமணம் போன்ற விஷயங்கள் எல்லாம் கை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அது ஏற்றதா சரியானதாக இருக்குமா என்று பார்த்து செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவை என்ற விஷயமாக இருந்தால் செய்யுங்கள். சமுதாயத்தில மற்றவர்களை நம்ப முடியவில்லை என்று ஏதோ ஒன்று குருட்டுத்தனமாக சென்று திருமண உறவுகளிலே இரண்டாம் திருமணம் மூன்றாம் திருமணத்திற்குள் சிக்கக்கூடிய நபர்களை பார்க்கிறேன் ரிஷபராசியிலே அதிகம் பேர். அதனால் கவனம். அதாவது திருமணம் அல்லவென்றாலும் கூட இரண்டாம் மூன்றாம் நபர்களோடு தேவையற்ற உறவுகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது, கவனம். தந்தையினுடைய உறவு சிறப்பிருக்கும். அதே சமயத்துல தந்தைக்கு நீங்கள் செய்யக்கூடிய அந்த பணிகள் எல்லாம் நன்றி விசுவாசத்துடன் மீண்டும் உங்களுக்கு ஆதாயமாக கிடைக்குமா என்றால் சந்தேகத்தை தரக்கூடிய வருடமாக இருக்கிறது. உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அதோடு கூட உடன் பிறந்தவர்களிடம் சற்று வாக்குவாதங்கள் ஏற்பட்டு மறையும். அதனால் மனக்கலக்கம் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, கவனத்தோடு இருங்கள். வருடத்தினுடைய துவக்கத்திலே உங்களுடைய தாயாரினுடைய உடல்நிலை மோசமடையக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. அதனால் மிக கவனமாக இருக்க வேண்டும். 2024 ரிஷபராசி என்பர்களினுடைய தாயார் பலர் அவர்கள் உடல்நலம் மிக பாதிக்கப்பட்டிருக்கலாம். சிலருக்கு அவருடைய தாயாரினுடைய 60 வயதிற்கு மேல் 70 வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய தாயார் உடல்நல குறைவு காரணமாக இறந்து கூட போயிருக்கலாம். அப்படி ஏதும் இல்லை என்றால் 2025 வருட துவக்கத்திலே அது போன்ற சம்பவங்களுக்கான வாய்ப்பு. இது ஒரு வகையிலே அவர்களுக்கு மோட்சத்தை தரும், உங்களுக்கும் பணிச்சுமையிலிருந்து குறைவது போன்ற அந்த அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலை. அதாவது சிலர் படுத்த படுக்கையாய் இருந்து கஷ்டப்படுவதை விட இறைவன் மோட்சத்திற்கு அழைப்பது என்பது பல நிலைகளிலே சிறப்பை தரும். அதனால் உடல் நலம் கோளாறு தாயாரினுடைய நிலையில கவனமாக இருங்கள். தாயாருடைய உடல்நிலை வருத்தம் தரக்கூடிய சில நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ஒன்று சொன்னேன் முதலிலேயே, உங்கள் வீட்டிலே மேஷராசி அன்பர்களோ அல்லது நட்பு உறவுகளில் இருந்தாலும் கூட அவர்களோடு பயணங்களின் போது மிக கவனமாக இருங்கள். சில விஷயங்களிலே கருத்து வேறுபாடு உங்களுடைய குடும்பத்தாரோடு தோன்றி இந்த வருடத்திலே மறையும். அதற்கு விட்டு கொடுத்து சென்று தீர்வு காண வேண்டும். இல்லை என்றால் வரக்கூடிய 5 ஆண்டுகள் கழித்து ஏழரை சனி காலத்திலே வம்பு வழக்கென்று கோர்ட்டு கேஸு என்று பிரச்சனைகளை தரக்கூடிய வம்பு வழக்காக அது மாறிவிடக்கூடிய அமைப்பையும் இந்த வருடம் காட்டுகிறது. இந்த வருடத்திலே நீங்கள் செய்யக்கூடிய அந்த பாக பிரிவினை போன்ற விஷயங்களிலே சரியான முறையிலே சரியான விஷயங்களை கையாளவில்லை என்றால், பார்ட்னர்ஷிப் முறையிலே சரியாக ஏதேனும் பிரித்து கொண்டு உங்களுடைய தொழிலை சொந்தமாக பார்க்கவில்லை என்றால் 5 ஆண்டுகள் கழித்து ஏழரை சனி காலத்திலே காவல் நிலையம், கோர்ட் என்று வம்பு வழக்கு வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புக்கான அச்சாரத்தை இங்கு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை, அதாவது 2025 ஆண்டிலே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை. குடும்பத்திலே வயதானவர்களாக இருந்தால் அவர்கள் இந்த வருடத்தில் வயதானவர்கள் வீட்டில் இருந்தால் அவர்களுக்கு ஒரு பிடித்த கோயில் குளங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவதற்கு உங்களுக்கு புண்ணிய பலன்களை தரும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் மாணவர்களுக்கு நிச்சயமாக இந்த வருடம் உங்களுக்கு கல்வி நிலையிலே ஒரு மேம்பாடு என்பது இருக்கும். அதுவும் மேம்பாடு என்பது இந்த ஜூன் மாதத்திற்கு மே ஜூன் மாதத்திலிருந்து மேம்பாடு நிச்சயமாக துவங்கும். காதலிலும் கூட மேம்பாடு அது போல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில எந்த விதமான சண்டை சச்சரவுகளையும், குடும்ப சுகம், இல்லற சுகம் போன்ற விஷயங்களில் வரக்கூடிய ஜூன் 2025 முதல் எந்த விதமான தேவையற்ற பேச்சையும் சிறப்புகள் குறையக்கூடிய விஷயத்திலும் ஈடுபடாதீர்கள். சொத்து போன்ற விஷயம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. தானாக வருவதற்கான பாக்கியமும் இருக்கிறது. ஆனால் மே மாதத்திற்கு பின் வாங்கக்கூடிய சொத்துக்களில் சற்று கவனமாக இருந்து அதிலே நல்ல ஒரு 1க்கு 4 வழக்கறிஞர், நல்ல வழக்கறிஞரிடம் தந்து பரிசீலனை செய்து சொத்தை வாங்குவதே சிறப்புகளை ஏற்படுத்தும். உங்களுக்கான சிறப்பு வழிபாடு என்றால், நிச்சயமான வழிபாடுகள் என்றால் மிக அற்புதம் மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலே நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, வியாழக்கிழமைகளிலே இல்லங்களுக்கு அருகிலே பெருமாள் கோயில் இருந்தால் சென்று வழிபாடு செய்வது, மனதை உடலை இரண்டையுமே எப்போதுமே தெம்போடு வைத்துக் கொள்வது என்பது சிறப்புகளை ஏற்படுத்தும். இது 2025 நம்பர் 1 நிலைக்கு வரக்கூடிய அமைப்பை கிரகங்கள் தருகிறது. இருந்தாலும் ஏதோ ஒரு மந்த நிலை போக்கோ சுயநிலை போக்கோ ஆணவம் கன்மம் மாயை, இதற்குள் ஆணவம் மாயைக்குள் நிச்சயம் சிக்கக்கூடாது. காரணம் என்னவென்றால் லாபச்சனி, அது மட்டுமல்ல 10இல் ராகு. இதனால் மிக கவனமாக இருந்து சாத்வீகமான முறைகளிலே உங்களுடைய வாழ்க்கையை 2025 அமைத்துக் கொள்ளும் போது ஆணாக பெண்ணாக இருந்தாலும் ரிஷபம் உயரங்களை உச்சங்களை தொடும். அன்பு நேயர்களே, பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.